கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். இது NAMBIKKAIYIN KALAKAL KITCHEN. சரி, கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் 65 செம்மையான ஒரு டிஷ்ஷு நம்ம ABC Ayub Khan ஐயா அவர்கள் சூப்பராக சமைச்சு கொடுத்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, ஆனால் உண்மை. இலங்கையிலிருந்து அப்புறம் சிங்கப்பூர்லேருந்து ஏன் Malaysia, பர்மா பல நாடுகளிலிருந்து எங்களுக்கு கால் பண்ணி என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த காலிஃப்ளவர் 65 சமைச்சு எங்கள் பிள்ளைங்களுக்கும் எங்கள் வீட்டில் கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ சுவையாக இருக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு கிடைச்ச இந்த ஃபீட்பேக் நாங்கள் நன்றி சொல்லணும்னா அது வந்து ABC Ayub Khan ஐயாவுக்கு நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. ஸோ இன்னைக்கு இந்த வாரம் என்ன சமைக்க போகிறீங்க? எல்லாம் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க, என்ன சொல்ல போகிறீங்க?
ஓகே, வணக்கம் அனைவருக்கும். இந்த வாரத்தோட ஸ்பெஷல் வந்து மட்டன், அதாவது நாட்டாடு சாத்தான்குளம் மட்டன் அப்படிங்கிற ஒரு டிஷ்ஷு. இது வந்து எங்கள் கிராமத்தில் தான் செய்வாங்க. அது எங்கள் கிராமத்தில் செய்வாங்க. அது
சாத்தான்குளம் என்ன சார் அப்படியே புதுசாக இருக்கு எனக்கு பெருசா.
அது எங்கள் ஊர், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து ராமேஸ்வரம் போகிற பாதையில் இருக்குது அந்த ஊர். அது சாத்தான்குளம் மட்டன் பேர் இதுக்கு.
ஓ, இது சாத்தான் குளத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஆடா?
இல்லை இல்லை இல்லை, அந்த அந்த சமையலை தான் அதுக்கு ஒரு பேர்.
ஓ, ஓகே ஓகே.
அந்த மட்டன் ஆடு வந்து இங்கே எங்கே வேணாலும் கிடைக்கும். Malaysia போகிற கிடைக்குது, ஊரில் கிடைக்கும், எங்கேயும் கிடைக்கும்.
நேயர்களே பார்த்தீங்கன்னா புது பேர் சாத்தான் குளம். நானே இப்போ கேள்விப்படுறேன், என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு.
சாத்தான்குளம் மட்டன் சில கல்யாணத்துக்கு கூட அந்த மட்டனை சமைச்சு கொடுக்குறாங்க. அந்த கித்திரிங்க தான் நம்மளுக்கு அந்த மெனுவில் வரும்.
நாட்டாடு, முழுக்க முழுக்க நாட்டாடு.
சாத்தான்குளம் மட்டன் அப்படி மெனுவில் வரும். அது அதை நான் சமைச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
சரி, ஓகே, போகலாண்ணே, சமைக்கலாண்ணே.
ஓகே, கண்டிப்பாக. ஓகே, ஆரம்பிப்போமா?
சரிண்ணே, முதல் என்ன பண்ண போகிறேண்ணே?
இது வந்து நம்ம விசில் குக்கரே சமைக்கலாம்.
சரி,
ஆனால் விசில் குக்கர் சமைச்சா அவ்வளோ ருசி கிடைக்காது. இது அதனால நம்ம பேனில் சமைக்கிறோம்.
ஓகே, சரி, சமைக்கலாம்.
இது கொஞ்சம் நேரம் ஆகும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே,
சரிண்ணே, ஓகே. இப்போ ஆடு சமைக்கிறப்ப எல்லாரும் பொதுவாக சொல்கிற கருத்து என்னென்னா, நேரம் வந்து நிறைய போகும். நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஆடு சமைக்கிறப்ப எவ்வளோ நேரம் வந்து கரெக்டாக அது வேகிறதுக்கு?
இது வந்து ஒரு அரை மணி நேரத்தில் முடியும்.
அரை மணி நேரத்தில்.
அதாவது மூடி சமைக்கும்போது அந்த பொருள் வந்து நல்லா வெந்துடும்.
சரி சரி,
இப்படி ஓப்பனாக சமைக்கும்போது அது வேகிறது கஷ்டமாக இருக்கும்.
ஆ ஓகே,
எப்போவுமே அந்த பொருளை எப்போதுமே மூடி சமைங்க, எல்லாமே சுவையாக இருக்கும். அது
ஆமாம். ஸோ மக்களே நோட் பண்ணிக்கோங்க. வாங்க சமைக்கலாம்.
ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேவையான அளவு ஒரு 200 கிராம், 150 கிராம், 200 கிராம் அவ்வளோதான்.
ஓகே, சரி,
ஓகே, இதில் ஒரு கரண்டி நெய் போடுவோம். சின்ன சின்ன மணி கொஞ்சமாக மணத்துக்காக.
ஓகே
பட்டை தாளிப்பு, இது பட்டை தாளிப்பு இருக்குல்ல, இந்த பட்டை தாளிப்பு ரொம்ப இல்லை, 2 பட்டை அவ்வளோதான்.
ஓகே, சரி, ஓகே. ஒரு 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 கையளவு 2 ஸ்பூன்.
2 ஸ்பூன் அவ்வளோதான்.
ஓகே
ஓகே, ஒரு 3 ஏலக்காய்.
3 ஏலக்காய். ஓகே,
ம் சரி, 2 கிராம்பு.
வச்சுக்கோங்க. ஓ ஓகே ஓகே.
ம் அவ்வளோதான்.
ஸோ பாருங்க, வாசம், அந்த அந்த நெய்யோட வாசம் வருது.
மசாலா வருது. இதுக்கு வந்து சேர்க்க வேண்டிய பொருள் வந்து இது வெங்காயம் தான் மெயின்.
ம்
அதில் அது பொடி வெங்காயம் போடுவாங்க.
சரி,
அதில் அது பார்த்தா பொடி வெங்காயம் வெட்டி வெட்டி வச்சிருவாங்க.
பொடி வெங்காயம்.
பொடி வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஒரு கலந்துருக்கும்.
ஓகே ஓகே
இது அது பொருளே. இது மெயின் வந்து இந்த பொடி வெங்காயம் தான்.
சரி.
முழுசாகவும் போடலாம்.
ம்
ஓகே, 3 ஊசி மிளகா
ஊசி மிளகா. வெங்காயம் அதிகப்படியாக பயன்படுத்துறது இந்த சமையலில்.
அதையே எப்படி வைக்கணும். ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே
ஒரு கிலோவுக்கு அப்படி பண்ணால் அரை கிலோ வெங்காயமாக போடணும். அந்த மொத்த இதில் ஒரு கிலோ இறைச்சி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே. ஆமாம், ஏன்னா எல்லாம் கண்டிப்பாக இந்த வெங்காயத்தோடைய அந்த பயன்பாடு வந்து அதிகமாக இருக்கு அந்த சமையல்.
2 கருவேப்பிலை பிச்சு போட வேண்டிய முடிஞ்சு.
பா மணக்குது.
ஓகேவா? இப்போ அந்த மட்டனை போட்ட வேண்டியதான்.
சரி போடுங்க.
சார்ஜரா வந்துடுச்சா?
ஆமாம், வதங்கிடுச்சு லேசா.
வதங்கிடுச்சு. போய் போட்ட வேண்டிய மட்டனை.
பா
ஓகே, 1 கிலோ மட்டனு.
சரி,
ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பேஸ்ட்டு.
ம்
ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானது இந்த விஷயத்தில்.
ம் ஒரு 2 கரண்டி அவ்வளோதான்.
ஏன்னா 2 கரண்டி கரண்டி. ஓகே
உப்பு தேவையான அளவு உப்பு போட்ட வேண்டியதான்.
ஓகே.
தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக போட்ட வேண்டியது எல்லாத்தையும். இது வந்து எல்லாமே மொத்தமாக போட்டால் முடிஞ்சிச்சு, வேறு ஒன்றும் இல்லை, பெரிய வேலை இல்லை இது. ஓகே, ஒரு தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம், ஆமாம், ஒரு தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகா போட்டாச்சு, உள்ளே போட்டாச்சு.
ஒரு பழம் தக்காளி பழம், பச்சை மிளகா. ஓகே. ஸோ நல்லா கிண்டணும் அது இது வந்த வரைக்கும்.
கிண்டணும்.
ஏன்னா மிளகாத்தூள்.
அந்த மிளகாத்தூள் எடுங்க.
ஓகே.
ம்
இப்போ மிளகாத்தூள் வந்து எத்தனை தேவையான கரண்டின்னு சொல்லியிருக்கீங்கன்னா ஈஸியாக இருக்கும் எல்லாருக்கும்.
ஒரு டேபிள் ஸ்பூன், ரொம்ப அவ்வளோதான்.
1 டேபிள் ஸ்பூன்.
அவ்வளோதான்.
ஸோ 1 டேபிள் ஸ்பூன் அளவிலான மிளகாத்தூள் நீங்கள் பயன்படுத்த வேண்டியது.
மிளகா, குண்டு மிளகா இருக்குது முக்கியம். இதோட மெயின் பார்ட்டே வந்து இந்த குண்டு மிளகா தான். குண்டு மிளகா, ஆமாம்.
ஆனால் இது காரம்னு சொல்லுவாங்களே.
இது இந்த விதையை எடுத்துடணும். இந்த விதையை அப்புறம் எடுத்துகிட்டு குண்டு மிளகா தான் இதோட மெயின் மசாலா, வேறு ஒன்றும் தேவையில்லை.
ஓ ஓகே. இதுதான் அந்த சுவையை கொடுக்கறது.
ஆமாம், இதுதான் அதோட இது. இது ஒரு 50 கிராம் இருக்கும்.
ம் பா
அப்படியே எல்லாம் அந்த விதையை அப்புறம் எடுத்துடணும், விதை இருக்கக்கூடாது.
ஓகே. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணணும் வீட்டில். நல்லா சுவை பாருங்க, அப்படியே இருக்குது.
நல்லா உரப்பாக இருக்கும்.
உரப்பாக இருக்குது.
சின்ன வெங்காயம் தான் மெயின் அதுக்கு.
ஆமாம். இல்லத்தரசிகள் அப்புறம் திருமணமான புதுசாக திருமணமான தம்பதிகள் இந்த டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக வந்து சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும். அருமையான ஒரு ம் பாருங்க.
இது காம்பினேஷன் வந்து வெள்ளை சோறு, மட்டன், ஒரு ரசம், சூப்பராக இருக்கும்.
ஸோ ஞாயிற்றுக்கிழமை வார இறுதியில் கண்டிப்பாக சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. அதான் சார், எவ்வளோ நேரம் இந்த மாதிரி இருக்கணும் வேக வைக்கணும்?
இது ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். ஓகே.
ஆமாம், தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் ஊற்றணும்.
தண்ணி ஊற்றணுமாண்ணே? ஓகே ஓகே.
அப்புறம் வேகம்.
ஒரு கிளாஸ் தண்ணி.
ம்,
ஓகே, ஒரு கிளாஸ் தண்ணி நம்ம ஊற்றிடணும். தேவையான அளவுக்கு ஊற்றிட்டோன்னே ஈஸியாக இருக்கும்.
அரை கிளாஸ் போதும்.
அரை கிளாஸ். ஓகே,
இப்போ இதிலேயே வேகிறது இந்த மட்டன் வந்து இதிலே வேகிறது தான். இதிலே வேகும். இதெல்லாம் அந்த அவ்வளோதான்.
நல்லா இருக்கு பார்க்கவே.
இது கூட இன்கிரேன் அவ்வளோதான், முடிஞ்சு. வேறு ஒன்றும் இல்லை.
ஆ
இது நீ வெந்து வர்றது தான் வேலை.
ஆமாம்.
நீ உப்பு பார்த்துட்டு இறக்குறது தான் வேலை, வேறு ஒன்றும் இல்லை. முடிஞ்சு, அப்படியே மூடி வேண்டியதான்.
ஓகே,
அதை ஹை ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில், மிடில் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு அரை மணி நேரம் வந்துச்சுன்னா ரெடி.
சரி. ஓகே சரிண்ணா, இப்போ எல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ சமைச்சு கிண்டிட்டு வச்சுட்டீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு 20 நிமிஷம் இருக்கும்.
அரை மணி நேரம் ஆச்சு. 20 நிமிஷம். ஓகே, 20 நிமிஷம் ஆச்சு.
ஆமாம், 20 நிமிஷம் அவ்வளோதான். இப்போ பார்க்க வேண்டியதான்.
சரி.
ஒரு கிட்ட இடையில கிட்ட இடையில ஒரு கிண்டல் பண்ணியிருக்கோம்.
ஆமாண்ணே.
இப்போ அவ்வளோ வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது வெந்துருது, அந்த இறைச்சி வந்துடுது. எப்படி பார்க்குறது?
எப்படி நான் பார்க்குறது?
ஓகே, இது வந்து தண்ணி பிடிச்சிருக்கோம்.
Okay okay.
தண்ணி போட்டிருக்கோமா, ஒரு துண்டு இறைச்சி அது அது தண்ணியில் போட வேண்டியது.
ஓகே.
அப்போ நம்ம சுடாது. வாங்கி பார்த்தா வந்துருச்சா?
அந்த ஜூஸியாக இருக்குன்னு சொல்லுவாங்களே.
ஆ ஆ ஆ ஜூஸியாக இருந்துச்சா? வந்துருச்சா? வரல.
ஓ ஓ
அதில் சுடாக இருக்கும். அப்போ கையில் வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே, முடிஞ்சு, அவ்வளோதான். இன்னும் வேகலை, கொஞ்சம் இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
கொஞ்சம்.
5 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் இருக்கணும், ஹை ஃப்ளேம் கூடாது.
ம்.
அப்படியே லோ ஃப்ளேமில் இருந்தால் அப்படியே வந்துடுது.
சரிண்ணே, இப்போ நம்ம வந்து அரை மணி நேரமும் கிட்ட 20 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆச்சு.
ஓகே, 20 நிமிஷம் ஆச்சு. ஆமாம்,
பா, ஆவி பறக்குது கமகமான்னு தூக்குது வாசனை.
எனக்கா எவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அந்த குடமிளகா பாருங்களேன், அப்படியே இந்த ம்
ஆ மாதிரிச்சா? ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கிண்ணத்தை எடுத்துடுவோம் அப்படியே. இப்போ வெள்ளை சோறு ஒரு ரசம் இருந்துச்சுன்னா அப்பா அப்படியே இருப்ப போல.
ம். இது இப்போ சாத்தான்குளம் மட்டன் தான் இல்லை Malaysia தானா?
மட்டன்.
மேமா பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கு.
ம்,
பேருக்கு ஏற்ற மாதிரி அதிரடியாக இருக்கு mutton gravy.
Okay, ready.
சரி,
ஓகே, பாருங்க, ரெடியா? ஓகே,
ஸோ அருமையான ஒரு சாப்பாடு. நான் இன்னும் கொஞ்ச நேரம் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சந்தோஷமாக நீங்கள் வந்து உங்களுடைய வார இறுதி நாட்களை கொண்டாடுங்க. இப்போ நம்ம வந்து அண்ணன் கையால் எடுத்து கொடுப்பாரு. நாம் அழகாக இப்போ சாப்பிட போகிறோம். சூடாக இருக்குது, ஆனால் சூடு முக்கியம் இல்லைங்க, சுவை தாங்க முக்கியம். அவ்வளோ இருக்கு பார்க்க.
பா, நல்லா இருக்கு பார்க்க. ஸோ அண்ணன் ABC Ayub Khan அவர்களுடைய கைவண்ணத்தில் சமைச்சார், கைவண்ணம் தான் இந்த சாத்தான்குளம் மட்டன் பெரட்டல். ஸோ ஒரு புடி பிடிப்போம் அன்னைக்கு. அருமையாக இருக்குது. கிரேவி சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது.
அது சொல்லிருங்க.
அது பாருங்கள், அந்த டேஸ்ட்டு பாருங்களேன், அந்த கொடை மிளகா டேஸ்ட்டு, அப்புறம் அந்த அந்த மட்டன் எப்படி வந்திருக்கு பாருங்கள், அந்த ஒரு ஒரு இதுலேயும் அருமையாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்க்கணும். இது வந்து சாதாரண சாதத்துலேயும் சரி, அப்புறம் நெய் சோறுலையும் நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
எல்லாருமே நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நோம்பு வருது, நோம்பு மாதத்தில் சிறப்பான சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். அதே நேரத்தில் இந்த பொன்மொழியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு எபிசோடில் வந்து ஒரு பொன்மொழி வந்துக்கிட்டு இருக்குது, அதே நேரத்தில் இந்த பொன்மொழியும் சொல்லிக்கிறேன்.
ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் நீ பயந்து வாழ்ந்து பார், நீ யாருக்கும் தலை குனிந்து வாழ தேவையில்லை.
பா, அருமை.
நன்றி, வணக்கம்.
அடுத்த வாரம் புதிய ஒரு டிஷ்ஷில் புதிய ஒரு விஷயத்தில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன். இது NAMBIKKAIYIN KALAKAL KITCHEN. நன்றி.